தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 21, 6/9/2024 வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை திருதியை திதி பகல் 1 மணி 47 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தி திதி. நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் காலை 9 மணி 18 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் காலை 9 மணி 18 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் சுப்பிரம் 41 நாளிகை 22 வினாளிகை. கரணம் கரசை 19 நாளிகை 13 வினாளிகை, வனிசை 51 நாளிகை 32 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 22 வினாளிகை, தியாஜியம் 30 நாளிகை 3 வினாளிகை. சிரார்த்த திதி அதிதி. யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு, நேத்திரம் 0, ஜீவன் அரை. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 1 நாளிகை 49 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 15 நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்கள் நல்ல நேரம் பார்த்து செயல்படுத்தலாம். மேலும் இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த தினமாகவும் காணப்படுவதால் முன்னோர்கள் வழிபாடு செய்தும் நன்மை அடையலாம். ஆயினும் இன்றைய தினம் ஸ்ரீ விநாயகப் பெருமான் சதுர்த்தி தினம் ஆகையால் முழுவதுமாக இறை வழிபாட்டில், விநாயகப் பெருமான் வழிபாட்டில் கவனம் செலுத்துதல் மிகவும் நன்று. இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பெண்களால் அனுகூலம் உண்டு, பணப்புழக்கம் கூடும், அனுகூலம் தரும் நாள். ரிஷபம், புகழ் பெருமை சேரும், பெண்களால் அனுகூலம் கூடும், காரிய ஜெயம் உண்டு. மிதுனம், சுகம் கூடும், பெண்களால் அனுகூலம் உண்டு, வாழ்க்கை துணைவரது அனுகூலமும் உண்டு. கடகம், காரிய ஜெயம், குடும்ப மகிழ்ச்சி, பணப்புழக்கம் கூடும். சிம்மம், தனயோகம், பணப்புழக்கம், மகிழ்ச்சி கூடும். கன்னி, பணப்புழக்கம், லட்சுமி கடாட்சம், ஆன்மீக அனுகூலமும் உண்டு. துலாம், பணப்புழக்கம் கூடும், சுகம் கூடும், பெண்களால் அனுகூலம் உண்டு. விருச்சிகம், அதிர்ஷ்டம் அதிகம் ஏற்படும், பணப்புழக்கம் உண்டு, நல்ல செயல்களும் செய்வீர்கள். தனுசு, வரவு செலவு கூடும், புகழ் கூடும், ஆன்மீக அனுகூலம் உண்டு.
மகரம், பணப்புழக்கம் கூடும், பெற்றோர்கள் அனுகூலம் உண்டு. கும்பம், சந்திராஷ்டமம் தொடர்ந்து நீடிப்பதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், பணப்புழக்கம் கூடும், ஆன்மீக அனுகூலம் உண்டு, பெண்களாலும் அனுகூலம் உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. கரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.